அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 26/8/2024 ஆவணி மாதத்தின் 10ஆம் நாள் திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் உங்கள் வீட்டை சுற்றி இதை தெளித்துவிட்டால் பணம் சேரும், செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். கிருஷ்ணர் அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது குசேலன், பசு, வெண்ணெய், அவல், அதை மாதிரி அவர் விளையாடுற ஒரு காட்சி, புல்லாங்குழல், இதை மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வரும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் மாடு மேய்க்கும் கண்ணான் தான் அழைப்போம், அல்லது வெண்ணெய் திருடிய கண்ணான்னு அழைப்போம். இந்த மாடு மேய்க்கும் கண்ணனை நினைத்து பசுவின் கோமியத்தை வாங்கி தண்ணீரில் மஞ்சள் தூள் போட்டு கலந்து அந்த கோமியத்தையும் அதில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தரித்திரம் நீங்கும், செல்வந்தராகும் யோகமும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நீங்களும் செய்யுங்க. கோமியத்தை வாங்கி வீட்டை சுற்றி, வீட்டுக்குள்ளே வெளியில் எல்லா புறமும் தெளித்து விடுங்க, பண விஷயம் உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள், திருமண நாள் இது போன்ற விசேஷ வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.